வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து குபோட்டா B2441 mini டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான ஒரு ரொட்டாவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குபோட்டா B2441 கொண்ட mini tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே 750 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய மினி டிராக்டருங்க. மினி டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 24 HP power கொண்ட வண்டிங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறைந்த சப்தத்தில் குறைந்த அதிர்வில் இயங்கக்கூடிய மினி டிராக்டருங்க. குபேட்டா இன்ஜினுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இன்ஜினுங்க. பிடிஏ வந்து பார்த்திங்கன்னா 5 பார்ட்டி அமைப்பில் இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு தோப்பு மரங்களுக்கிடையே மரங்களுக்கு அருகாமையிலே பணிகள் செய்திருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வரப்பாக்கையில் தங்குதடின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகளும் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவுத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜென்யூட்டியான கண்டிஷனில் தான் இந்த வண்டி இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால 4 டயர்களுமே கமலந்த டயர், ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா வண்டியில் எந்த இடத்துலையும் ஸ்க்ராச்சஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா இந்த மினி டிராக்டருக்கு சூட்டபுளான 20 பிளேடு ரொட்டாவேட்டருங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா புத்தம்புது ரொட்டாவேட்டர் கண்டிஷன்லேயே அப்படியே இருக்குதுங்க. வண்டி ரொட்டாவேட்டரும் சேர்த்து மிக குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இந்த குபோட்டா மினி டிராக்டரும் ரொட்டாவேட்டரும் சேர்த்து தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த குபோட்டா B2441 கொண்ட மினி டிராக்டரும் இந்த ரொட்டாவேட்டரும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,10,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த குபோட்டா B2441 கொண்ட மினி டிராக்டர் கூட இந்த ரொட்டாவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.